Hello friends, Aahakalyanam Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ராவையும் கௌதமையும் செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. நம்ம ஐஸ்வர்யாவுக்கு என்னென்ன துரோகம்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் சேர்த்து வச்சு செம்மையாக பழி வாங்குறாங்க நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் கடைக்கு பேர் வைக்கிறதுல ரொம்பவே மும்முரமாக இருக்காங்க. நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், கோடீஸ்வரி பேரை வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் கோடீஸ்வரிக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. இங்கே பாருங்க, நீங்கள் என்னோட பேரை சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் என்னோட பேரை வைக்கிறதுல எனக்கு சந்தோஷமே கிடையாது, நீங்கள் வேற யாராவது பேர் வைங்க அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு சொல்லவும், மகா இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, உங்கள் பேர் வச்சா சூப்பராக இருக்குமா, நீங்கள் உங்கள் பேரே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து கோடீஸ்வரி பேரை வந்து ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டே இருக்கு. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி ரொம்ப எரிச்சலாக வர மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கோடீஸ்வரி இருந்துட்டு உன்னை இதுக்கு மேலேயும் வெறுப்பேத்துறண்டி, இருடி உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மகாவும் சூர்யாவும் ஐஸ்வர்யாக்கு கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு ஃபோனை எடுக்க மாட்டாங்க. என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்த உடனே மகா கால் பண்ணியிருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ரா கிட்டேயும் கௌதம் கிட்டே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு மாமா, நான் போய் தூங்குறேன் மாமா அப்படின்ற மாதிரி சொல்லவும், கௌதமும் சித்ராவும் எப்படியாவது இவகிட்ட இருந்து தப்பிச்சா போதும், போய் ரெஸ்ட் எடுமா நீ அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு போய் மகா கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்னக்கா நீங்கள் அங்கே நல்லா இருக்கீங்களா, சேஃபாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி மகா கேட்கவும் ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்கே பாரு மகா, நான் வந்து சித்ராவையும் கௌதமியும் எவ்வளோ கொடுமைப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திட்டு இருக்கேன், அவங்க தென்னாறிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க மகா அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ரா இருந்துட்டு ஏதோ ஃபோன் பேசுகிறாளேவ அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்குறாங்க. இதை பார்த்து ஐஸ்வர்யா இருந்துட்டு உஷாராயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சும்மா ஃபோன் பேசுகிற மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இந்த வைத்தியக்காரன் என்ன ஆனானே தெரியலையே, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான், அவனை போய் கொஞ்சம் நேரில் பார்த்துட்டு வரணும், இவளை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சூர்யா இருந்துட்டு நம்ம மகா கூட ரொமான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம சூர்யாவும் மகாவையும் புரிஞ்சுக்கிறாங்க. இத்தனை இத்தனை வருஷம் ஆகியும் கல்யாணம் ஆகி இன்னுமே ஃபர்ஸ்ட் நைட் நடக்காம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் இல்லையா, அதனால இவங்க ரெண்டு பேருமே தனியாக விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் பண்ணி வெளியே போயிடுறாங்க. என்னன்னா அதுக்கப்புறம் சூர்யா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு சூர்யா, எங்களுக்கு எல்லாருக்குமே வெளியே வேலை இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சூசகமாக சொல்லிட்டு வெளியே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எதுக்காக இவங்கெல்லாம் வெளியே போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு மண்டையை குழப்பிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அவரும் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்ட உடனேயே நம்ம மகாக்கு வந்துட்டு அழகாக ஒரு சேலையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாரு. கடைக்கு போன உடனேயே வீட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து டெக்கரேட் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுவாங்களோ அதை விட அழகாகவே ரெடி பண்ணி வச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு குளிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனேயே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டை பார்த்துட்டு என்ன இது, வீடு இந்த மாதிரி மாறிடுச்சு, வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க, என்னாச்சு இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிட்டு நம்ம மகா இருந்துட்டு சூர்யா சூர்யா சூர்யான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் யாருமே வர மாதிரியே தெரியல, இவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சூர்யா இருந்துட்டு கையில் ஒரு பேக்கோடு வந்து நிற்கிறாரு. நின்ற உடனே என்ன சூர்யா இது, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்கே பாரு மகா, உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை எடுத்துட்டு போய் உள்ளே வந்து என்னென்னு பார்த்து கட்டிட்டு வரியா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம மகா இருந்துட்டு அதை வாங்கிட்டு போய் கட்டிட்டும் வராங்க. கட்டிட்டு வந்த உடனேயே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு நம்ம சூர்யா இருந்துட்டு. என்னன்னா ரொம்பவே அழகா இருக்காங்க நம்ம மகா, அந்த சாரியில சூப்பரா இருக்காங்க. அதை பார்த்து ரசிச்சுட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா தொல்லை தாங்க முடியாம தவி தவிச்சு போயிட்டு இருக்க நம்ம சித்ராவையும் கௌதமையும் பார்த்தாவே ரொம்ப பாவமா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் கொடுமைப்படுத்திட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாளோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு பயத்திலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட கூட மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம சூர்யாவும் மகாவும் இப்படியே இருப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.